குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தும் வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லும்போது எனக்கு இப்போ 60 வயசு ஆகிடுச்சு. இப்போ நான் ரிட்டையர்ட் லைஃப் வாழ வேண்டியது, ரிட்டையர்ட் லைஃப், ஓகேங்களா? ரிட்டையர்ட் லைஃபே கிடையாது, இப்போ தான் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரிட்டையர்ட் லைஃப் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்கே கடவுளோட இருக்கும்போது ரொம்ப உணர்ச்சி கொடுத்து, ரொம்ப எனர்ஜி கொடுத்து, ரொம்ப நிறைய சக்தி கொடுத்து, பலம் கொடுத்து அவருடைய வேலையை ரொம்ப பலமாக செய்ய வைப்பார். அதனால் இப்போ 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுனாலும் நம்ம இதை இன்னும் பலப்பட்டு திருப்பி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டே இருக்கிறோம். நிறைய விஷயங்களை கடவுளுக்காக செய்கிறோம். அதுதான் இந்த வாழ்க்கை. பாருங்கள், மற்ற வாழ்க்கை என்ன, நான் உலக வாழ்க்கைன்னா 60 வயசாச்சா, ரிட்டையர்ட் ஆச்சா, ஈஸ்டரில் படுத்துற வேண்டியது தான். அதுக்கப்புறம் வேலையே கிடையாது இல்லையா? நிம்மதியாக வீட்டில் உட்காந்துக்கலாம். வித்தியாசம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடவுள் வந்து ஒருத்தரை யூஸ் பண்ணுறாருன்னா நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் யூஸ் பண்ணுவார். உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் நிச்சயமாக அவரோட இருந்து பல விஷயங்களை செய்து பலரையும் காப்பாற்றுறதுக்கு அவரை மனதை கொடுப்பார். அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் பேசிகிட்ருக்குறோம். கடவுளுடைய அந்த ஞானத்தோட, அந்த கடவுளோட எக்ஸ்பீரியன்ஸோட, கடவுள் என்ன செய்ய சொன்னாரோ அதை செஞ்சுக்கிட்டு, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு சத்தமாக நம்ம பேசிகிட்ருக்குறோம். அதனால் நீங்கள் அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை, உங்களுக்கு நல்லது. நல்லா ஆழமாக போவீங்க, பெரிய பெரிய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க, இன்னும் பலப்படுவீங்க. நம்ம அதுக்காக எஃபர்ட் எடுத்து செய்கிறதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும். ஆனால் தொடர்ந்து கேளுங்கள், கவனமாக ஆழமாக கேளுங்கள். ஏனென்றால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸோடு நம்ம பேசிகிட்ருக்குறோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நம்ம பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடையணும்னா உங்களுக்கு தெரியுமா என்ன செய்யணும்னு? பெரிய வெற்றி, வாழ்க்கையிலேயே பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம். அதை யாருமே தோற்கடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி தெரியுமா? உங்கள் சிந்தனையை நீங்கள் கவர் பண்ணி வைக்கணும். சிந்தனையை கவர் பண்ணணும். சிந்தனையை கவர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் கடவுள் செஞ்சு வச்சிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியாது பாருங்கள். அப்போ விநாயகரை வந்து இந்த உலகத்துக்கு, ஓம் என்ற வார்த்தையை இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சதே எதுக்குன்னா நம்ம சிந்தனையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா நம்புவீங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம சிந்தனையை பாதுகாக்கிறதுக்காக தான் விநாயகரையே பலி கொடுக்குறாரு. அதாவது ரிக்வேதத்தில் இருக்குது, உலகத்தை இந்த இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் பலி கொடுக்குறாரு. என்ன காரணம்னா, அது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்களாம், பலி கொடுத்ததுக்கு இவங்க என்ன பண்ணாங்களாம், ரிக்வேதாவில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு ஈவன் குதிரையை கூட பலி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பலி கொடுக்கறது அப்படின்னா என்னென்னா, வெட்டினா ரத்தம் வரும். அந்த ரத்தம் தான் பயங்கரமான பலம்.
அப்படின்னு சொல்லிட்டு தான் பலி கொடுக்குறாங்க. அப்போது ஆடு, கோழி, குதிரை ரத்தம்லாம் வச்சு மனுஷனை காப்பாற்ற முடியாது. அதனால் மனுஷனோட ரத்தமே வேணும்னு சொல்லிட்டு அவரை மனுஷனாக உருவாக்கி கட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க வேதத்தில். ரிக்வேதாவில் பார்த்தீங்கன்னா நிறைய தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நேச்சுரல் வர்ஷிப்பை தான் இருக்கும். எல்லாத்தையும் வர்ஷிப் பண்ணதுக்கு அதுக்கு என்னென்ன யஜ்ஞம் பண்ணாங்க, யாகம் பண்ணாங்க, இதெல்லாம் தான் இருக்கும். ஓகே, கடைசியில் வர்றது மனுஷ யாகம், அதை தெளிவாக கொடுத்துருக்கு. அப்போது விநாயகரை வந்து மனுஷ யாகமாக தலையை வெட்டியிருக்காங்கன்றத இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோ பெரிய விஷயத்த கொச்சப்படுத்தி அம்மா குளிக்கும்போது காவல் நின்னாங்க, சிவன் வந்து கழுத்தை வெட்டினான்னு பொய் சொல்லிட்டாங்க. பெரிய ஒரு கான்செப்டை, பெரிய ஒரு விஷயத்தை. அப்போது அதில் வந்து அந்த ரத்தம் வெட்டினது எதுக்குன்னா, உங்களுக்கு சிந்தனைக்கு நிறைய கவரேஜ் கொடுக்குறாரு. உங்கள் சிந்தனையை வந்து ஃபஸ்ட்டு ரத்தத்தால், பிள்ளையானவர் ரத்தம், விநாயகர் ரத்தம் அது மூடும். அதுக்கப்புறம் உயிரானவர் மூடுவார். உயிரானவரை பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஓகே, கடவுள் பிள்ளையானவர் இந்த உலகத்திலேருந்து போயிட்டு ஒரு வலது பக்கத்தில் உட்காந்துட்டு அங்கேருந்து உயிரானவர் உள்ள அமைச்சார். அந்த உயிரானவரும் அந்த சிந்தனையை பாதுகாக்கிறார். அப்புறம் இந்த மாதிரி வார்த்தைகள், கடவுளுடைய வார்த்தைகள் இருக்குல்ல, அது அந்த சிந்தனையை பாதுகாப்பு. ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் செய்யலைன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் வந்து உங்களை கவர் பண்ணி அந்த சிந்தனை மாற்றலைன்னா உங்கள் சிந்தனை உலக சிந்தனையாக, கீழ்த்தரமான சிந்தனையாக போய் உங்கள் நாசத்துக்கு வழிவகுக்கும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது அந்த சிந்தனையில் தான் மனுஷனோட வாழ்க்கையே இருக்குது. அப்போ அது நல்லா கடவுள் புரிஞ்சுக்கிட்டு அங்கேயே வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. உங்கள் சிந்தனையை ப்ரொடெக்ட் பண்ண தொடங்குறாரு. நல்ல சிந்தனையாக தர பார்க்குறாரு, கெட்ட சிந்தனையெல்லாம் கவர் பண்ணுறாரு, திருத்தி விடுறாரு. அப்போ அதுக்காக இந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண சொல்கிறாரு. என்னெல்லாம் டூல்ஸு? விநாயகரோட ரத்தம், அப்புறம் உயிரானவருடைய சத்தம், ரைட்டுங்களா? இதெல்லாம் யூஸ் பண்ண சொல்கிறார். உயிரானவருடைய சத்தம், இந்த வார்த்தைகள் சொல்லுகிற கடவுள் சொன்ன வார்த்தைகள், இதெல்லாமே வந்து கவர் பண்ணாதான் உங்கள் சிந்தனை பிரமாதமான ஒரு சிந்தனைக்கு போகும், பிரமாதமான சொர்க்கீய சிந்தனைக்கு போகும். பாருங்கள், சொர்க்கீய சிந்தனைக்கு போயிட்டா பயங்கரமான வெற்றி. ஏன்னா நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் மாறும். சொர்க்கிய சிந்தனைக்கு போகும்போது உங்கள் செயல்பாடுகள் மாறும். அப்போது நீங்கள் செய்கிறதுக்கெல்லாம் பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அதை எதிர்க்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சிந்தனையில் அவங்க வரமாட்டாங்க பாருங்க, இல்லையா? உலக ஆளுங்க உங்ககிட்ட எந்த சிந்தனையோடு வருவாங்க? உலக சிந்தனையோடு தான் வருவாங்க. அதுவும் உலக சிந்தனையிலே கீழ்த்தரமான சிந்தனையோடு வருவாங்க. அப்போ உங்களுடைய சிந்தனை சொர்க்கிய சிந்தனையாக இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் தானே ஜெயிப்பீங்க. அதில் டவுட்டே கிடையாது.
இந்த உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது கடவுள் வந்து நிறைய விஷயங்களை ஆலோசிச்சிருக்கிறாருங்க, உங்களை பற்றி நிறைய சிந்திச்சிருக்கிறார். அதனால தான் கடவுளுக்கும் நமக்கும் பெரிய சம்மந்தம் இருக்குது. நிறைய பேர் சம்மந்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ பூஜை பண்ணிட்டு வந்துடலாம், அப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம், அது என்ன சாமி கும்பிட்டு வந்துடலாம், அவ்வளோதானே. அப்படி கிடையாதுங்க. அவர் இன்வால்வ்டு, உங்கள் கூட இன்வால்வ்டு. அந்த இன்வால்வ்மெண்ட் அவர் கொடுக்கலன்னா நீங்கள் அவரோட லெவலுக்கு போக மாட்டீங்க. அவருடைய லெவலுக்கு போனீங்களா போலின்னா வெற்றி அடைய மாட்டீங்க. அவரோட லெவலுக்கு போலின்னா நிச்சயமாக உலகத்தோட எல்லா விஷயமும் உங்கள் தலையில் வந்து ஏறும். எல்லா வியாதியும் வந்து ஏறும், பண கஷ்டம் வந்து ஏறும், பிரச்சனை வந்து ஏறும், டென்ஷன் வந்து ஏறும். அப்புறம் போய் எல்லா பூஜையும் பண்ணுவீங்க நீங்கள். குலதெய்வ பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜை எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் சிந்தனையை ஒருபோதும் உங்களுக்கு பாதுகாக்கவே தெரியாது. உங்கள் சிந்தனையை பாதுகாக்க தெரியாமல் நீங்கள் எல்லா பூஜையும் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நடந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க. இப்போ பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி வருது 27ஆம் தேதி, எல்லாம் பிள்ளையாரை பிடிச்சி வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கான்செப்டோ அந்த விஷயங்களோ அதோட உண்மைகளோ தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ என்ன ஆகுது? அவங்க சிந்தனை கீழ்த்தரமான சிந்தனையாக ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்போ என்ன ஆகிடும்? தோல்வி அடையும். அப்போ வியாதி வரும், அப்போ கஷ்டம் வரும், பண கஷ்டம் வரும், எல்லாம் வரும். ஏன்? ஏன்னா அந்த கீழ்த்தரமான சிந்தனையில் செய்கிற எல்லா செயல்களும் கெடுதலாக அமையும். நிச்சயமாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கடன் வாங்குறீங்களே, அது கெடுதலாக அமையுது இல்லை? அது எந்த சிந்தனையால் வந்தது? உலக சிந்தனையால், கீழ்த்தரமான சிந்தனையால் வந்தது. தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிறைய ஆழமான விஷயங்கள், நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்குள்ளே நுழையுங்க. அந்த வெற்றிக்குள்ளே நுழையிறதுக்கான இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தவர்களுக்காக நன்றி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் கரெக்டாக அந்த நேரத்துக்கு, எந்த நேரத்துக்கு வருவீங்கன்னு அப்புறமா சொல்லுங்கள். அப்புறம் வராதவர்கள் இந்த வாரமாவது எப்படியாவது வர பாருங்கள். ஆனால் கேட்கிறவர்கள் நிச்சயமாக இந்த மெசேஜை தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து ஆழமாக கேட்டால் தான் புரியும். இப்போ இன்றைக்கி தெரிஞ்சிச்சு சிந்தனை எப்படி கவர் பண்ணணும். இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருப்பேன். நிறைய விஷயங்கள் தெரிய தெரிய உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை வரும். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை வரும். ஆனால் இதை புரிஞ்சுக்கணும்ல, கேட்கணும்ல. அதனால் இங்கே வர்றவங்க நிச்சயமாக இதை நோட் பண்ணி வைங்க. இந்த விஷயங்கள்லாம் நோட் பண்ணிவிட்டு வந்து இன்னும் தெளிவடைங்க. நோட் பண்ணாமல் நீங்கள் எந்த பாயிண்ட்டும் நோட் பண்ணாமல் சும்மாவே வந்து அங்கே உட்காந்திங்கன்னா வேஸ்ட் உங்களுக்கு. அதனால் நோட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு வாங்க. இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி ஆர்வம் வைத்துக் கொள்ளுங்கள், இதோட துடிப்பாக இருங்க. அப்போ மட்டும் தான் நீங்கள் முன்னாடி போங்க. உங்கள் எல்லாரும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.